வணக்க மக்களே, யாருக்கெல்லாம் கறிவேப்பிலை ரொம்ப பிடிக்கும்? ஸோ கறிவேப்பிலை வெறும் வயிற்றில் நம்ம குடித்தா என்ன மாதிரியான நன்மைகள் நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ உடம்புல இருக்கிற எல்லா நோயும் வந்து தெரிச்சு ஓடணுமா? அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ சட்னி தொடங்கி சாம்பார் வரை, பொரியல் தொடங்கி அவியல் வரை, வத்த குழம்பு துவங்கி அசைவ கிரேவி வரை இடம் பிடிக்கக்கூடிய கறிவேப்பிலையை தூக்கி எறிபவர்கள் இதை வந்து படிப்பது நல்லது. அதாவது இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கறிவேப்பிலையை பற்றி படித்து தெரிஞ்சுக்கினாலும் சரி, இந்த ஒரு பதிவில் நான் உங்களுக்கு வந்து நிறையவே விஷயம் சொல்ல போகிறேன். வெறும் வயிற்றில் நீங்கள் வந்து குடிக்கிறதுனால நமக்கு நிறைய அற்புதங்கள் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ கறிவேப்பிலை இல்லாத சமையலே இல்லை அப்படின்னு வந்து சொல்லும் அளவு உணவுப் பொருட்களில் நீக்கமற நிறைந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வாசனைக்காக மட்டுமே வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா வந்து நிறைய விஷயங்களுக்காக வந்து பயன்படுத்துகிறோம். சமீப வருடங்களாக வந்து சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் போன்ற முக்கியமான நோயை தாண்டி அழகு குறிப்புகளும் வந்து அதிகமாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது, நோய் தொற்றுகள் வருது. இதெல்லாம் போக்குறது எப்படி அப்படின்றது வந்து மக்களுடைய கேள்விக்குறியாகவே இருக்குது. ஸோ கறிவேப்பிலையின் பயன்களை தொடர்ந்து கொண்டால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதோடைய ஆரோக்கியங்களை தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் இயல்பாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆராய்ச்சி செய்பவர்கள் கூட வந்து இந்த கறிவேப்பிலையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா சித்த மருத்துவத்தில் இன்றளவும் கூட வந்து பயன்படுத்தப்பட்டு வருது. ஸோ தனி மணமும் சுவையும் கொண்ட இந்த ஒரு இலையை வெறும் வாயில வந்து நம்ம இட்டு மென்றால் வந்து சற்று காரம், லேசான கசப்பு சுவை அளிக்கும். அதனால பெரும்பாலானோர் உணவுல இருக்கக்கூடிய கொத்தமல்லி தலையை சாப்பிட்டாலும் கறிவேப்பிலையை முதல்ல எடுத்து அப்புறத்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முதல் விஷயம் என்ன, நமக்கு வந்து என்ன நன்மைகளை வந்து கொடுக்கும் அப்படின்றத விட நம்ம வந்து அது எப்படி குடிக்கலாம்னா, நீங்கள் ஜூஸ் போட்டோ நீங்கள் வந்து காலையில் கொதிக்க வைத்து குடிக்கலாம். ஸோ உடலில் சேரக்கூடிய அதிகப்படியான கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றும், நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கவும் வந்து கறிவேப்பிலை உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் ரத்த நாளங்களில் ரத்த ஓட்டத்தை தடை செய்யும் வகையில் கெட்ட கொழுப்புகள் படிவதுண்டு. ஸோ அதை வந்து கரைத்து வெளியேற்றுவதனால நமக்கு என்ன ஆகும், ரத்த ஓட்டம் ரொம்ப சீராக உடல் அனைத்து பாகங்களுக்கும் செல்லுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால வந்து இதயத்தில் ஆரோக்கியம் பாதிக்காம பாதுகாக்கப்படுது. ஸோ இதயம் வந்து வலுவாகவும் இதய தசைகள் பாதுகாப்பாகவும் இதய நோய் வராமலும் இருக்க தினமும் ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலையை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க கறிவேப்பிலை உதவுது. கறிவேப்பிலையில இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ கண்களை பாதுகாக்க உதவுகிறது. ஸோ இவை வந்து பார்த்திங்கன்னா கரோட்டினாய்டு பாதிப்பை வராமல் தடுக்கும், பார்வை குறைபாட்டை உண்டாக்காமல் காக்கும். மேலும் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து கல்லீரலை வந்து பலப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கல்லீரலை இருக்கக்கூடிய செல்களை பாதுகாத்து கல்லீரலை வந்து ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிது, ரொம்பவே ஆரோக்கியமாக பாதுகாத்துக்குது. மிக முக்கியமாக வந்து புற்றுநோய் உண்டாவதை தடுக்கவும் கறிவேப்பிலை வந்து சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஃபீனால் எனக்கூடிய வேதிப்பொருள் கறிவேப்பிலையில் வந்து மிகுந்திருக்குது. இவை வந்து குடல் புற்றுநோய் செல்களை வந்து வரவிடாமல் தடுக்குது. அதை எதிர்த்து போராடக்கூடிய கார்போசோல் ஆல்கலாய்டுகள் கறிவேப்பிலையில் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வயிற்றில் உண்டாகக்கூடிய கோளாறு, வயிற்றுப்போக்கு போன்றவற்றையும் இவை வந்து குணப்படுத்துது. இவை வந்து குடல், வயிறு, கல்லீரல் உறுப்புகளை வந்து பலமாக்கி புற்றுநோய் வந்து தாக்காம பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய பலருக்கும் வந்து கறிவேப்பிலை ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஏன்னா செரிமான பிரச்சனை அதை தொடர்ந்து வந்து வயிறு மந்தமாக இருப்பது, பிறகு மலச்சிக்கல் அப்படின்னு வந்து சிக்கல் மேல் சிக்கலாக வந்து அவதிப்படுறவங்க கறிவேப்பிலையை சாப்பிட்டா செரிமானம் தூண்டப்பட்டு பசியின்மை பிரச்சனை இருக்காது. ஸோ ஜீரண உறுப்புகள் வந்து துரிதமாக செயல்படும். குறிப்பாக வந்து வளரும் குழந்தைகளுக்கு கறிவேப்பிலையை வந்து நம்ம அடிக்கடி வந்து கொடுத்து வந்தால் செரிமான பிரச்சனையின்றி சுறுசுறுப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வளருவாங்க, ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ மந்தத்தன்மை இல்லாததோடு ஆரோக்கியமாக வந்து இருக்க ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு ரெமெடி இந்த கறிவேப்பிலை ஜூஸ் தான். ஸோ ஜீரண சக்தியை தூண்டக்கூடிய கறிவேப்பிலை நீரளவு கட்டுக்கு வந்து வருவதற்கும் துணை புரியுது. உணவில் இருக்கக்கூடிய மாவு பொருட்கள் உடலுக்கு செல்லும் போது அதை குளுக்கோஸாக மாற்றி உடலுக்கு தருவதை வந்து செய்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அழகு குறிப்பிலும் கறிவேப்பிலை பயன்பாட்டிற்கு சிறப்பான இடம் அப்படின்னு சொல்லலாம். கூந்தல் பிரச்சனையான முடி உதிர்வு, இளநரை, வறட்சியான கூந்தல், அடர்த்தி குறைவு இப்படி வந்து இருக்கக்கூடிய அத்தனையும் வந்து சேர்ந்து தீர்ப்பதில் மிக முக்கிய பங்கு வந்து இதற்குண்டு. ஸோ கறிவேப்பிலை அப்படியே அரைத்து தலையில தேய்த்து வந்தாலே முடிக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறைவாக வந்து கிடைத்துவிடும். ஸோ சருமத்தில் தேமல், அலர்ஜி, நமைச்சல் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கறிவேப்பிலையை அரைத்து பூசி வந்தால் சரும பிரச்சனைகள் வந்து ஓடிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்களே, இந்த மாதிரியான அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்கள்.